தீக்ஷிகா, யாழினி, உங்களுக்கு முன்னாடி மணி இருக்குது, நூல் இருக்குது. ஒரு மணி கோர்த்து வச்சுட்டு நீங்கள் வந்துடணும். அதேமாதிரி பின்னாடி இருக்கிறவங்க ஒவ்வொரு மணி கோர்த்து வச்சுட்டு வந்துடணும். எந்த லைன் எல்லா மணியும் ஃபஸ்ட்டு கோர்த்து முடிக்கிறீங்களோ அந்த லைன் தான் வின்னர். ரெடி தீக்ஷிகா, யாழினி? நூல் எடுங்க. நூல் எடுத்து ஒரு மணி கோர்த்து வச்சுட்டு வாங்க. வெரி குட் தீக்ஷிகா போங்க. சித்தார்த் வாங்க. யாழினி அந்த பக்கம் நூல் வந்துருச்சு. இழுங்க. வச்சுட்டு வந்துருங்க. நீங்கள் எந்திரிச்சு இந்த பக்கம் வந்துருங்க. யாழினி வாங்க. சம்யுக்தா மணிக்கு வருங்க. சித்தார்த் வச்சிருங்க. சித்தார்த் போங்க. தர்ஷிகா வாங்க. சம்மு மணிக்கு வருங்க. வெரி குட். சம்மு வச்சுட்டு வந்துருங்க. மகிழன் வாங்க. தர்ஷிகா கரெக்டாக மணி கோருங்க. மகிழன் அங்கே பாருங்க, நூல் எடுத்து கோருங்க. தர்ஷிகா போங்க. ஹேசிகா வாங்க. ஒரு மணி எடுத்து கோத்து வச்சுட்டு போங்க.
நான் தான் ஒரு மணி.
ஹேசி உங்கள் நூல் பார்த்து மணிக்குள்ளே விடுங்க. வெரி குட். ஹேசி எந்திரிச்சு போங்க. நீங்கள் மணி கோத்துட்டீங்க. கதிரவன் வாங்க. மகிழன் ஃபாஸ்ட்டாக மணி கோருங்க. நூல் அங்கே நூல் பாருங்க, கரெக்டாக அதுக்குள்ளே பார்த்து வைங்க. நூல் ஃபஸ்ட்டு உள்ளே விடுங்க. வெரி குட். இழுங்க. வச்சுட்டு வந்துருங்க. இதெல்லாம் வாங்க. இதில் ஒரு மணிக்கு வருங்க. வெரி குட். கதிரவன் நீங்கள் அப்படியே இருங்க. எல்லா மணியும் கோத்துட்டிங்களா? ரெண்டு பக்கமும் நூல் பிடிச்சிக்க காமிங்க. இதெல்லாம் சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக மணிக்கு வருங்க.
அம்மா எறும்பு.
இதெல்லாம் போதும் வச்சுருங்க. போதும் இதெல்லாம் அது அவங்க கோப்பாங்க, நீங்கள் வச்சுருங்க. யோசனா வாங்க. கரெக்டாக எடுங்க நல்லா. போதும், நீங்கள் அப்படியே வச்சுருங்க. கதிரவன் அப்படியே வச்சுருங்க. இதில் யோசனா மணிக்கு வருங்க. இப்போ ஃபஸ்ட்டு எல்லார் மணியும் 5 பேரும் மணி ஃபஸ்ட்டு எந்த லைன் எல்லாமே முடித்தாங்க. கதிரவன் இந்த லைனில் இருக்கிறவங்க தான் ஃபஸ்ட்டு முடித்தாங்க. இந்த லைன் யோஜனா லைனை செகண்டாக முடித்தாங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க.